Dharmasthala என்னும் புனித கோவில் நகரம் புதைக்குழிகள் கூடாரமாக மாறி உள்ளதா? 100க்கும் மேற்பட்ட உடல்களை புதைப்பது எப்படி சாத்தியமானது?
9000த்திற்கும் மேற்பட்ட நியூஸ் மற்றும் வீடியோ லிங்குகள் ஏன் அகற்றப்பட்டது? அப்படி Dharmasthala கொலைகள் என்றால் என்ன? ஏன் அது இப்போது பெரும் பேசும் பொருளாக மாறியது? இப்போது அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இன்னும் பல கேள்விகளுடன் வாருங்கள்.
இது மறை மெய்.
ஸ்கிப் பண்ணாமல் இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்கள். கண்டிப்பாக புதிய தகவல்களை பெறுவீர்கள் என நம்புகிறோம். மறக்காமல் சேனலை Subscribe பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என நம்புகிறோம். சரி, விஷயத்துக்கு வருவோம். ஒரு நாள் வழக்கம் போல நாம் வேலையில் இருக்கிறோம். திடீரென ஒரு நபர் முகம் உடல் முழுவதும் மூடிக்கொண்டு கையில் மனித எலும்புகளுடன் நான் 100க்கும் மேற்பட்ட உடல்களை புதைத்துள்ளேன் என வந்து கூறினால் நம் ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அதிலும் பலர் பெண்கள் மற்றும் இளம் சிறார்கள் என கூறினால் நிலை நடுங்கி போவோம் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு சம்பவம்தான் இது. Dharmasthala ஒரு புனித நகரம். Karnataka வின் தட்சிண கன்னட மாவட்டத்தில் மங்களூரிலிருந்து சுமார் கிலோமீட்டர் மற்றும் பெங்களூரிலிருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள Dharmasthala Karnataka வின் மிக முக்கியமான திருத்தலங்களில் ஒன்றாகும்.
75
ஸ்ரீ மஞ்சுநாத சுவாமி கோயிலை மையமாகக் கொண்ட இந்த ஊர் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. இதில் வெளிநாட்டவர்கள், பிரபலங்கள், பிரதமர் நரேந்திர மோடி போன்ற முக்கிய பிரமுகர்களும் அடங்குவர். ஜெயின் மரபுகளை சார்ந்த இந்த கோவில் தற்போது இந்து முறை வழிபாடு முறைகளை கொண்டுள்ளது. இது செல்வாக்கு மிக்க ஜைன ஹெக்டே குடும்பத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. மேலும் இந்து மரபுகளை பிராமண பூசாரிகள் நடத்துகின்றனர். தற்போதைய நிர்வாகி வீரேந்திர ஹெக்டே. தனது 19 வயது முதல் இதை நிர்வகித்து வரும் வீரேந்திர ஹெக்டே குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்ட
ராஜ்யசபா MP மற்றும் பத்மஸ்ரீ விருது பெற்றவர்.
இவரது குடும்பம் ஸ்ரீ தர்மஸ்தலா மஞ்சுநாதேஸ்வர கல்வி சங்கத்தின் மூலம்
55க்கும் மேற்பட்ட
கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்கிறது. மேலும் இலவச உணவு, கல்வி மற்றும் கிராமப்புற மேம்பாடு போன்ற தொண்டு நிறுவனங்களை நடத்துகிறது.
ஜூலை 3 அன்று 1995 முதல் 2014 வரை
Dharmasthala கோயில் நிர்வாகத்தில் துப்புரவு பணியாளராக பணியாற்றிய தலித் ஆண் Dharmasthala காவல் நிலையத்தில் ஒரு புகார் பதிவு செய்தார்.
48 வயது
பாதுகாப்பு காரணங்களால் அவரது அடையாளம் மறைக்கப்பட்டுள்ள இந்த விசில்ப்ளோயர் மரண மிரட்டலின் கீழ் கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களாக நூற்றுக்கணக்கான உடல்களை, பெரும்பாலும் பெண்கள் மற்றும் சிறார்கள், புதைக்கவோ எரிக்கவோ நிர்பந்திக்கப்பட்டதாக கூறினார். வழக்கறிஞர்கள் ஓஜஸ்வி கவுடா மற்றும் சச்சின் தேஷ்பாண்டே மூலம் பதிவு செய்யப்பட்ட அவரது புகாரில் முக்கியமாக பெண்கள் மற்றும் சிறார்களுக்கு எதிரான வன்முறை பற்றிய பயங்கரமான விவரங்கள் உள்ளன.
கலேரியில் ஒரு பெட்ரோல் பங்கிற்கு 500 மீட்டர் தொலைவில் 12-15 வயது பெண் பள்ளி சீருடையில் உள்ளாடைகள் இல்லாமல் பாலியல் வன்கொடுமை மற்றும் கழுத்தை நெரித்த குறிகளுடன் கண்டுபிடிக்கப்பட்டார். அவரை பள்ளி பையுடன் புதைக்க கூறியதாக விசில் புளோயர் கூறுகிறார். சில உடல்களில் பெண்ணின் முகம் ஆசிட்டால் எரிக்கப்பட்டு உடல் செய்தித்தாளில் சுற்றப்பட்டு இருந்தது. பல பெண் உடல்கள் ஆடைகள் அல்லது உள்ளாடைகள் இல்லாமல் கண்டுபிடிக்கப்பட்டன. சில ஆசிட் தாக்குதலால் சிதைந்திருந்தன. மற்றவை பாலியல் வன்முறையின் தெளிவான அறிகுறிகளை கொண்டிருந்தன. Dharmasthala பகுதியில் வீடற்ற ஆண்கள் மற்றும் பிச்சைக்காரர்களின் கொலைகளையும் கண்டதாக கூறினார். ஆரம்பத்தில் இவைகள் நேத்ராவதி ஆற்றுக்கு அருகில் கண்டெடுக்கப்பட்ட உடல்கள் தற்கொலை அல்லது மூழ்குதலாக இருக்கலாம் என்று நினைத்தார். ஆனால் மேலதிகாரிகளால் கடுமையான குற்றங்களுடன் தொடர்புடைய உடல்களை அகற்ற நிர்பந்திக்கப்பட்டார். காவல்துறையை தகவல் தெரிவிக்க மறுத்தபோது அவர் தாக்கப்பட்டு துண்டு துண்டாக வெட்டப்பட்டு மற்றவர்களைப் போல புதைக்கப்படுவார் என்று மிரட்டப்பட்டார். இந்த உடல்கள் தர்மஸ்தலாவைச் சுற்றிய காடுகள், புதர்கள் அல்லது சதுப்பு நிலங்களில் ரகசியமாக புதைக்கப்பட்டன. சில உடல்கள் ஆதாரங்களை மறைக்க டீசல் அல்லது மண்ணெண்ணெய் பயன்படுத்தி எரிக்கப்பட்டன. இந்த செயல்கள்
1998 முதல் 2014.
வரை நீடித்ததாக கூறப்படுகிறது. 2014 டிசம்பரில் அவரது குடும்பத்தில் ஒரு பெண் மேலதிகாரிகளுடன் தொடர்புடைய ஒருவரால் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டதாக கூறப்படுவதைத் தொடர்ந்து விசில் புளோயர் தனது குடும்பத்துடன் அருகிலுள்ள மாநிலத்திற்கு தப்பி ஓடினார். அவர் மறைந்து வாழ்ந்து அடிக்கடி வசிப்பிடங்களை மாற்றி குற்ற உணர்வு மற்றும் பயத்தால் துன்புற்றார். குற்ற உணர்வு மற்றும் நீதிக்கான விருப்பத்தால் உந்தப்பட்டு அவர் தர்மஸ்தலாவிற்கு திரும்பினார். ஆதாரத்திற்காக ஒரு குழியிலிருந்து எலும்பு துண்டுகளை ரகசியமாக தோண்டி எடுத்து ஆதார் அட்டை மற்றும் பழைய பணியாளர் அடையாள அட்டையுடன் எலும்பு மண்டையோடு புகைப்படங்களை காவல்துறையிடம் சமர்ப்பித்தார். சாட்சி பாதுகாப்பு திட்டம் கீழ் பாதுகாப்பு வழங்கப்பட்டால் குழிகளை அடையாளம் காட்டவும் குற்றவாளிகளை பெயரிடவும் தயாராக இருப்பதாக அவர் கூறினார். ஜூலை 4 அன்று Dharmasthala காவல்துறை முதல் தகவல் அறிக்கை FIR பதிவு செய்தது. ஜூலை 11 விசில் புளோயர் கருப்பு உடையால் மறைக்கப்பட்டு காவல் பாதுகாப்புடன் பெல்தங்கடியில் உள்ள முதன்மை சிவில் நீதிபதி மற்றும் முதல் வகுப்பு நீதித்துறை மாஜிஸ்திரேட் முன் தனது அறிக்கையை பதிவு செய்தார். அவர் தோண்டிய எலும்பு மாதிரிகளை வழக்கறிஞர்கள் மற்றும் பஞ்ச் சாட்சிகளின் முன்னிலையில் காவல்துறையிடம் ஒப்படைத்தார். ஆனால் FIR பதிவு செய்யப்பட்ட 6 நாட்களுக்கு பிறகும் எந்த ஒரு செயல்முறையும் தொடங்கவில்லை. விசில் புளோயரின் சாட்சி பாதுகாப்பு கோரிக்கை நிலுவையில் இருந்தது. ஜூலை 16 அன்று விசில் புளோயர் மற்றும் அவரது சட்டக்குழு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் 1 மணி நேரம் காத்திருந்தனர். ஆனால் காவல்துறை வரவில்லை. இது வேண்டுமென்றே தாமதம் செய்யப்பட்டதாக குற்றச்சாட்டுகளை தூண்டியது. தக்ஷிண கன்னட காவல் கண்காணிப்பாளர் கே. அருண் விசாரணை அதிகாரி பொருத்தமாக கருதும்போது மட்டுமே தோண்டல் நடைபெறும் என்று கூறினார். விசில் புளோயர் தோண்டலுக்கு பிறகு தப்பி ஓடலாம் என்ற காரணத்தை மேற்கோள் காட்டினார்.
அனைவரும் இதை பேசத் தொடங்கியதால் அழுத்தத்திற்கு பதிலளிக்கும் வகையில் ஜூலை 19 அன்று Karnataka அரசு கூடுதல் காவல் இயக்குனர் ஜெனரல் பிரணவ் மோகந்தி தலைமையில் ஒரு சிறப்பு விசாரணை குழு SIT அமைத்தது. மாநில காவல் தலைவருக்கு தவறாமல் முன்னேற்ற அறிக்கைகளை சமர்ப்பிக்க உத்தரவிடப்பட்டது. இந்த அமைப்பு Karnataka மாநில மகளிர் ஆணையத் தலைவர் நாகலட்சுமி சௌத்ரியின் கடிதத்தை தொடர்ந்து உருவாக்கப்பட்டது. இவர் கடந்த 20 ஆண்டுகளாக தர்மஸ்தலாவில் காணாமல் போனவர்கள், இயற்கைக்கு மாறான இறப்புகள், பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் கொலைகள் குறித்து விரிவான விசாரணைக்கு வலியுறுத்தினார். விசில் புளோயரின் குற்றச்சாட்டுகள் தீர்க்கப்படாத பழைய வழக்குகளுக்கு மீண்டும் கவனத்தை ஈர்த்துள்ளன. குறிப்பாக
2012இல் சௌஜன்யாவின் மரணம் மற்றும் 2003இல் அனன்யாவின் மரணம்.
சௌஜன்யா வழக்கு. 17 வயது மாணவியான சௌஜன்யா ஸ்ரீ தர்மஸ்தலா மஞ்சுநாதேஸ்வர கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு முன்பருவ கல்வி பயின்றவர். அக்டோபர் 9, 2012 அன்று அவர் காணாமல் போனார். அடுத்த நாள் நேத்ராவதி ஆற்றுக்கு அருகில் அவரது உடல் சால்வையால் மரத்துடன் கட்டப்பட்டு பாலியல் வன்கொடுமை மற்றும் கடுமையான காயங்களுடன் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வழக்கு ஆரம்பத்தில் உள்ளூர் காவல்துறையால் விசாரிக்கப்பட்டு பின்னர் சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சந்தோஷ் ராவ் என்பவர் கைது செய்யப்பட்டார். ஆனால் 2023இல் ஆதாரமின்மையால் விடுவிக்கப்பட்டார். ஆதாரங்கள் தவறாக கையாளப்பட்டதாகவும் சிசிடிவி காட்சிகள் சேகரிக்கப்படவில்லை என்றும் காவல்துறை மறைப்பு செய்ததாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளன. சௌஜன்யாவின் குடும்பம் மற்றும் நீதிக்காக சௌஜன்யா இயக்கம் மகேஷ் ஷெட்டி திம்மரோடி தலைமையில் கோயில் நிர்வாகத்துடன் தொடர்புடைய செல்வாக்கு மிக்கவர்கள் பாதுகாக்கப்பட்டதாக கூறி பொது கோபத்தையும் பெரிய பேரணிகளையும் தூண்டியது. அனன்யா பட் வழக்கு. அனன்யா பட் மணிபால் மருத்துவக் கல்லூரியில் முதல் ஆண்டு MBBS மாணவி. 2003இல் தர்மஸ்தலாவிற்கு ஒரு பயணத்தின் போது மறைந்தார். அவரது தாய் முன்னாள் சிபிஐ ஸ்டெனோகிராஃபரான சுஜாதா பட் ஜூலை 2025இல் புதிய புகார் அளித்தார். அனன்யா அடையாளம் தெரியாத பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவராக இருக்கலாம் என்று சந்தேகித்தார். பெல்தங்கடி மற்றும் Dharmasthala காவல்துறையை அணுகிய போது தன்னை வெளியேற்றி தாக்கி கோயில் அதிகாரிகளால் வாய்மொழி துஷ்பிரயோகத்திற்கு ஆளாக்கப்பட்டதாகவும் அனன்யா யாருடனாவது ஓடிவிட்டிருக்கலாம் என்று கூறப்பட்டதாகவும் சுஜாதா குற்றஞ்சாட்டினார். Karnataka மகளிர் ஆணையம் காணாமல் போன பெண்கள், மாணவர்கள், இயற்கைக்கு மாறான இறப்புகள் மற்றும் முந்தைய விசாரணைகள் குறித்த தரவுகளை கோரியது.
2016 வரை தர்மஸ்தலாவில் காவல் நிலையம் இல்லாததால் உள்ளூர்வாசிகள் புகார் அளிக்க பெல்தங்கடிக்கு பயணிக்க வேண்டியிருந்தது. இது விசாரணைகளை சிக்கலாக்கியது. இந்நிலையில் சிபிஐ எம்பி சுரேஷ் குமார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு எழுதிய கடிதத்தில் 79ஆம் ஆண்டு வேதவல்லி என்ற பள்ளி ஆசிரியை சில செல்வாக்கு மிக்க சக்திகள் எதிர்த்ததாக கூறப்படும் ஒரு பதவி உயர்வை சட்டப்படி வென்ற பிறகு தனது குளியலறையில் உயிருடன் எரிக்கப்பட்டார்.
1900 1900
86ஆம் ஆண்டு பத்மலதா, ஒரு இளம் PU மாணவி மற்றும் உள்ளூர் கம்யூனிஸ்ட் தலைவரின் மகள், கடத்தப்பட்டு பின்னர் நேத்ராவதி ஆற்றில் நிர்வாணமாகவும் உயிரற்ற நிலையிலும் கண்டெடுக்கப்பட்டார். இது அவரது தந்தையின் அரசியல் நிலைப்பாட்டிற்கு தண்டனையாக இருக்கலாம் என்று MP கூறினார். 2012ஆம் ஆண்டு நாராயணன் மற்றும் யமுனா என்ற இரு உடன்பிறப்புகள் KSRTC பேருந்து நிலையத்திலிருந்து சில மீட்டர் தொலைவில் உள்ள அவர்களது வீட்டில் கொலை செய்யப்பட்டனர். அவர்கள் தங்கள் நிலத்தை காலி செய்ய அழுத்தம் கொடுக்கப்பட்டதை எதிர்த்ததாக கூறப்படுகிறது. அவர்களது வீடு விரைவில் இடிக்கப்பட்டு ஒரு வணிக கட்டிடத்தால் மாற்றப்பட்டது என்று கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இவை அனைத்திற்கும் தகுந்த ஆதாரம் உள்ளதா என்பது தெரியவில்லை. ஆனால் கோவில் நிர்வாகம் இந்த புகாரை பதிவு செய்த 17 நாட்களுக்கு பிறகு ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறப்பு விசாரணை குழு விசாரணையை வரவேற்றது. ஒரு அறிக்கையில் கோவிலின் கே. பர்ஷ்வநாத் ஜெயின் சிறப்பு விசாரணை குழு ஒரு முழுமையான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணையை மேற்கொண்டு உண்மையான உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வலியுறுத்துகிறார் என்று கூறினார். Dharmasthala தர்மாதிகாரி வீரேந்திர ஹெக்டேயின் சகோதரர் ஹர்ஷேந்திர குமார் இந்த குற்றச்சாட்டு குறித்த 8842 இணைய இணைப்புகளை நீக்க கோரி பெங்களூரு 10வது கூடுதல் நகர சிவில் நீதிமன்றத்தில் தனிநபர் தடை உத்தரவு பெற்றார். இதில் 4000த்திற்கும் மேற்பட்ட யூடியூப் லிங்கும் அடங்கும். மெயின் ஸ்ட்ரீம் நியூஸ் சேனல்கள் உள்ளிட்ட 338 ஊடகங்கள், யூடியூபர்கள் மற்றும் தனிநபர்கள் பெயரிடப்பட்டனர். ஹர்ஷேந்திர இந்த குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என்றும் தனது குடும்பம் ஸ்ரீ மஞ்சுநாத சுவாமி கோயில் மற்றும் நிறுவனங்களின் நற்பெயரை பாதிக்கின்றன என்றும் வாதிட்டார். நீதிபதி விஜயகுமார் ராய் இந்த உத்தரவு இல்லையெனில் ஈடு செய்ய முடியாத ஏற்படும் என்று கூறினார்.
நற்பெயர் இழப்பு
இதற்கு எதிராக தேர்ட் ஐ என்ற யூடியூப் தளம் இந்த உத்தரவு பேச்சு சுதந்திரத்தை மீறுவதாக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அதை ரத்து செய்ய கோரியது. ஆனால் அவை ஏற்கப்படவில்லை. தற்போது CAG தடை ஆகவே உள்ளது. FIR file ஆன பின்னரும் போலீசார் தரப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தது மற்றும் அவர்கள் கூறிய காரணங்கள் காரணமாக நமக்கு சில அச்சங்கள் ஏற்பட்ட போதிலும் தற்போது SIT குழு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விசாரணை முன் நோக்கி செல்லும் என்ற நம்பிக்கை ஏற்படுத்தியுள்ளது. பதிலளிக்கப்படாத கேள்விகள். இந்த வழக்கு ஆழமான பல கேள்விகளை எழுப்புகிறது. விசில் புளோயர் கூறும் இந்த கூற்று உண்மையாவே நடந்திருக்குமா அல்லது யாரையாவது பழிவாங்கும் எண்ணமாக இருக்குமா? இவ்வளவு பெரிய அளவிலான குற்றங்கள், அதுவும் கட்டுப்படுத்தப்பட்ட கோயில் நகரத்தில் கவனிக்கப்படாமல் நடந்திருக்க முடியுமா?
20 வருடங்களாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் எங்கே? சௌஜன்யா மற்றும் அனன்யா இந்த வழக்கில் சம்பந்தம் பட்டிருப்பார்களா? தர்மஸ்தலாவில் காவல் நிலையமில்லாதது புகார்களை சிக்கலாக்கியது என்றால் அதுவரை காணாமல் போனவர்களின் தகவல்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளதா? உண்மையாவே இந்த சம்பவம் உண்மை என்றால் கோவில் நிர்வாகத்திற்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்குமா? புளோயரின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுமா? விசாரணைகள் என்ற அரசியல் குறியீடுகளின்றி நேர்மையாக நடக்குமா? குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவார்களா? நமது கருத்துகள். இதுவரை விசில் பிளேயர் எஃப்ஐஆரில் யார் பெயரையும் குறிப்பிடவில்லை. அரசு வக்கீல் தனஜெய கொடுத்த பேட்டியில் அவரிடமும் யார் பெயரையும் குறிப்பிடவில்லை. ஆனால் இது பொய் குற்றச்சாட்டு என்றால் அதன் விளைவு என்ன என்பதும் தனக்கு தெரியும் என கூறியதாக கூறியுள்ளார். அதனால் நம்மால் யாரையும் குற்றவாளிகள் என கூற இயலாது. இருந்தாலும் நடவடிக்கை தாமதங்களை பார்க்கும்போது யாரையோ காப்பாற்றும் நோக்கம் ஆ என்று சிந்திக்க தூண்டுகிறது. இந்த கூற்று உண்மை என உறுதி. ஆனால் கண்டிப்பாக 50-100 ஆண்டுகளுக்கு இந்த கேஸ் பேசப்படும். இது அங்கு ஆட்சி செய்த அனைத்து கட்சிகளுக்கும் இழுக்கே. எனவே ஆட்சியாளர்கள் துரிதமாக இதை விசாரணை செய்யவும், உண்மை நிலைகளை என்ன என்பதை அறிவதற்கும், விசாரணை நேர்மையான முறையில் நடப்பதற்கும் உடனடி முயற்சிகள் எடுக்க வேண்டும். யார் குற்றத்தில் ஈடுபட்டாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே நாம் அனைவரின் எண்ணம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. சேனலை Subscribe பண்ணுங்க. உண்மையை தேடும் பயணத்தில் இணைந்திருங்கள் மறைமையுடன்.